ஆத்துமாவுக்கு ரட்சிப்பை தரும் பொக்கிஷ பெட்டகமே.
கடலூர் மறை மாவட்டத்திலேருந்து போன 1.5 வருஷமாக இங்கே கண்டினியூஸாக நைட் விஜிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறார். நம்ம எப்பவுமே சொல்லுவோம் இல்லையா, பைபிள் வாசிங்க, பைபிள் வாசிங்க, பைபிள் வாசிங்க. என்றைக்கோ ஒரு நாள் அவருக்கும் தோணியிருக்கு பைபிள் வாசிக்கணும்னு. அந்த மனுஷன் பைபிள் வாசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. வாசிக்க ஆரம்பிச்சார். இப்போது கம்ப்ளீட் பைபிள் ஒரு தடவை வாசித்து முடிச்சிட்டாரு. இந்த போன 8 மாதமாக அவருக்கு இருந்த பிபி நார்மலாக இருக்குது, சுகர் நார்மலாக இருக்குது, கொலஸ்ட்ரால் நார்மலாக இருக்குது. 8 மாதமாக மருந்தே சாப்பிடாமல் இப்போ நல்லா இருக்கிறார். பைபிள் வாசித்து இந்த 3 நோயிலிருந்து விடுதலையானவர்.
கர்த்தரையும் அவர் வசனத்தையும் ரசிப்போமா, கொஞ்சம் ருசிப்போமா. கர்த்தரையும் அவர் வசனத்தையும் ரசிப்போமா, கொஞ்சம் ருசிப்போமா.